Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா காளான் பிரியாணி தாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு காளான் பிரியாணி செய்ய போகிறேன். ஒரு கிலோ காளான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கிலோ அரிசி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. நம்ம வந்து சாதாரணமாக நம்ம வந்து சாப்பாடு கூடிய அரிசி தான் ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் நல்லா ஹீட் ஆனதும் நான் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்திருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்திட்டு வாசனை பொருட்கள் எல்லாம் வந்து சேர்த்திடலாம். சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாமே சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு அதெல்லாம் பொரிஞ்சு வந்ததும் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் நல்லா ஒரு மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்திடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாசனைக்காக பச்சை மிளகாய் ஒரு நாலு மிளகாய் சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு இதையும் நல்லா வதக்கிட்டு இது கூட பார்த்திங்கன்னா நல்லா நாலு தக்காளி மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய நாலு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இதை நல்லா வந்து வதக்கிக்கலாங்க. தக்காளி வந்து ஓரளவுக்கு பாதி அளவுக்குனாச்சும் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கி பாதி அளவுக்கு வந்த பிறகு நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு மூணு ஸ்பூன் வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி பாதி அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்திடுறேன். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு விட்டுறலாம். இந்த இஞ்சி பூண்டு வாசம் போகிற வரைக்கும் நல்லா தக்காளியும் நல்லா அது கூட பார்த்திங்கன்னா நல்லா சேர்ந்து நல்லா வதங்கி வந்துடும். தக்காளியும் ஃபுல்லாக வதங்கிருங்க. இப்போது வதங்கின பிறகு நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து இதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வதங்கி வந்ததும் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க காளான் வந்து இதில் சேர்த்திடலாங்க. காளான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விட்டு தான் வ வதங்கி வரும். நல்லா இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதில் வந்து தேவையான மசாலா ஐட்டமெல்லாம் வந்து நான் வந்து சேர்த்திட போகிறேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திட்டு காரத்துக்கு ஏற்ப நான் வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துறேங்க. மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்திட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்திடலாம். பிரியாணிக்கு எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்தளவுக்கு உப்பு சேர்த்துட்டு பிரியாணி மசாலா ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து மூடி போட்டு வச்சிடலாம். காளான் வந்து தண்ணி விட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா வதங்கி சுருண்டு வரணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. காளான் ஃபஸ்ட்டு நல்லா வதங்கணும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு தயிர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் இருக்கும், அதையும் சேர்த்தி இது கூடவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. காளான் பாருங்கள் நல்லா வதங்க வதங்கி எந்த அளவுக்கு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த தண்ணி எல்லாம் பார்த்திங்கன்னா சுண்டி வரணும். அப்போ தான் வந்து சாப்பாடு வந்து சாப்பிட காளான் வந்து டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். இந்த தண்ணி எல்லாமே சுண்டணும்.
இப்போது நான் வந்து பார்த்திங்கன்னா மூடி போட்டு வச்சு ஒரு பத்து நிமிஷம் விட்டாச்சு. நான் வந்து தண்ணி வந்து அளந்து வச்சுருக்கேன். சாப்பாடு நான் வந்து பாத்திரத்தில் வைக்கிறனால பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வைப்போம் இல்லையா, அதே மாதிரி இது கூட வந்து பார்த்திங்கன்னா அளவு ஒரு டம்ளர் இன்னும் எக்ஸ்ட்ரா வச்சோம்னா தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வரும். குக்கரில் வைக்கும் போது ஈவன் அளவு வச்சா போதும். நம்ம பாத்திரத்தில் வைக்கும் போது எப்போவுமே தண்ணியோட அளவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கணுங்க. தண்ணி சேர்த்தியாச்சு. தண்ணி நல்லா கொதித்து வந்த பிறகு நான் வந்து அரிசி சேர்த்திறேங்க. அரிசி சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா அரிசி பாதி அளவுக்கு வெந்து வந்த பிறகு தான் உப்பு காரம் செக் பண்ணுவேன். செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் அப்போ வந்து உப்பு காரம் நான் சேர்த்திக்குவேன். இப்போ நல்லா வெந்து வந்துட்டும். பாதி அளவுக்கு வெந்து வந்த பிறகு நம்ம வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் சாறு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்திடலாம். இப்போ வந்து சாதம் பாதி அளவுக்கு வெந்து வந்துடுச்சு. இப்போது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். சாதமும் தண்ணியும் ஈவனாக வந்த பிறகு நம்ம வந்து தம் வச்சிடலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டும் ஓரளவுக்கு ஈவன் ஆகிடுச்சு. நான் வந்து ஏற்கனவே தோசைக்கல் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் பிளேட் போட்டு மூடிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வந்து உரல் இருக்கு இல்லையா, அதை தான் வந்து அது மேலே வச்சு வெயிட்டுக்காக வச்சுருவேன். வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் வச்சிட்டோம்னா சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிருங்க. வீடியோ பிடிச்சதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.